லைவுக்கு வரேன் நினைக்கிறேன். இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் அடிக்கடி லைவ் வந்திருக்கேன், யூடியூப்ல ஃபஸ்ட் லைவ். ஆனால் எந்த ஊர்னா நீங்கள் சுகிராக்கு hair transplant சூஸ் பண்ணி எப்படி வந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
நான் வந்து செய்யாறுங்க, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார். அரௌண்ட் வந்து ஒரு நானூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இருக்கும் நான் வந்தது.
ஓகே ஓகேண்ணா.
ஆமாம், டுவெல் ஹவர்ஸ் ஜேர்னி பண்ணி வந்தேன். எதுக்காகனா மெயினாக உங்களை பார்க்கறதுக்கும். ஏன் உங்களை பார்க்கணுன்னா நான் வந்து ஒரு ரெண்டு வருஷமாக உங்களை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், ஓகேங்களா?
ஓகே ஓகேண்ணா.
நீங்கள் ஒரு ரோல் மாடல்னு வச்சுக்கலாமே. உங்களை பார்க்கணுன்னே நான் வந்தேன். டிரான்ஸ்போர்ட்டோடு சேர்த்து அதையும் பண்ணிட்டேன். இங்கே வந்து வரும்போது நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
ஓகே ஓகேண்ணா.
இந்த ரெண்டு நாள் நல்லா தான் பார்த்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. சாப்பாடு முதல் கொண்டு தங்குற இடம் முதல் கொண்டு எல்லாமே நல்லா பார்த்துட்டாங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. டாக்டர்ஸ் நல்லா பார்த்துட்டாங்க, நர்சஸ்ஸு, ஸ்டாஃப்ஸு எல்லாருமே ஈவனாக வந்து எல்லாருமே பார்த்துட்டாங்க.
ஓகேண்ணா. அண்ணா நீங்கள் சுகிராவில் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்காக ஆனால் கொஞ்சம் முன்னாடி இருக்கோங்க. சரிண்ணா. நீங்கள் சுகிராவுக்கு hair transplant பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குண்ணா உங்களுக்கும்?
நானூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர்
கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கோயம்புத்தூர் சுகிராக்கு வந்திருக்கீங்களா? ஸோ நீங்கள் சுகிராக்கு வந்ததுக்கு க அதுக்கு நீங்கள் வந்தீங்க தெரியுமா, அதுக்கு ஒர்த்தாக இருந்துச்சா? எங்களோட ஸ்டாஃப் டாக்டர்ஸ்லாம் கரெக்டாக பார்த்துக்கிட்டாங்களா? அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஒர்த்தபிள் தாங்க,
ஓகேண்ணா, சொல்லுங்கண்ணா.
வந்ததுக்கு ஒர்த்தபிள் தான் சார். நல்லா பார்த்துக்கிட்டாங்க, அது ஒன்று. காஸ்ட்டு வைஸ் வந்து நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து இஎம்ஐ தான் போட்டேன். இங்கே ஒரு அமௌண்ட் கட்டிட்டு ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்கு.
ஓகே ஓகே ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஸோ சுகிரா டாக்டர்ஸ்லாம் நல்லா கரெக்டாக ரவுண்ட்ஸ் வந்தாங்களா? ஸோ அதை பற்றி சொல்லுங்கள்.
டாக்டர்ஸ் வந்து கரெக்டாக ரவுண்ட்ஸ் வராங்க. சார் வந்து ஆப்ரேஷன் பண்ணாலும் வந்து மெயின் டாக்டர் வந்து பார்த்துட்டு தான் போகிறாரு.
ஓகே ஓகேண்ணா.
நம்மளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க, இவ்வளோ தான், இவ்வளோ பண்ண போகிறேன், இந்த அளவுக்கு பண்ணால் இந்த அளவுக்கு வரும்னு சொல்லிட்டு அவங்க முதல்ல சொல்லி தான் பண்ணுறாங்க.
ஓகே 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஸோ சிம்பிளாக நீட்டாக சொல்லிட்டீங்க.
ம்,
ஸோ ரெண்டு வருஷம் கழிச்சு யூடியூப்பில் ஃபஸ்ட் டைம் லைவ் வந்திருக்கேன். ஸோ அதுவும் அண்ணன் சரின்னு கொடுக்குறேன்னாங்க. நான் வந்து ரொம்ப நன்றிண்ணா. ரெண்டு வருஷம் கழிச்சு யூடியூப்பில் உங்களால் நான் ஃபஸ்ட் டைம் ஃபேஸ் காமிச்சு வீடியோ போடுறேண்ணா.
Thanks.
Okay, நான் அப்படியே நான் அப்லோட் பண்ணுறேன். ஒரே நிமிஷம்ண்ணா, அது என்ன எனக்கே மறந்து போச்சுண்ணா.